அனைவருக்கும் வணக்கம். நான் விமல் ராஜ். இன்றைக்கு வந்து நாங்கள் சங்கிலி வைரவர் என்று சொல்லி ஒரு பாடல் ஒன்று வெளியிடுறோம். பக்கத்தில் வந்து இந்த பாடலினுடைய பாடல் ஆசிரியர் MKL Akilan அவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாடல் தயாரிப்பு மேற்பார்வையாளர்களாகவும் அவர்தான் செயல்பட்டவர். அவருடைய அந்த அர்ப்பணிப்புக்கு ஏற்ற அளவு இந்த பாடலுடைய பாடல் சிறப்பாக வந்திருக்கின்றது. இந்த பாடல் எவ்வாறு உருவாக்கம் பெற்றது என்பது தொடர்பாக MKL Akilan அண்ணா வந்து இப்போது உங்களோடு ஒரு சில வார்த்தைகள் கதைப்பார். சொல்லுங்க அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். அச்சுவேலி பாரதி வீதி சங்கிலி வைரவர் ஆலயத்துக்காக ஒரு பாடல் செய்திருக்கின்றோம். அந்த பாடலை தயாரிப்பதற்கு முன்னின்று உழைத்தவர்கள் கனகரட்னம் பரஞ்சோதி அம்மா குடும்பத்தினர், அவர்தம் பிள்ளைகள். அந்த பாடலை பாடியவர் எஸ் கோகுலன், மதுரக்குரலோன். அந்த பாடலுக்கு இசையமைத்தவர் இசை சுரபி சுழிபுரம் கருணா. அந்த பாடலுக்கு காணொளி செய்தவர் அன்பு தம்பி பிமல்ராஜ். இயக்குனராக, ஒளிப்பதிவாளராக மிகவும் அர்ப்பணிப்போடு அழகான முறையில் அந்த பாடலை காணொளி படுத்தியிருக்கின்றார். அந்த பாடலை நீங்கள் இன்று இரவு அவருடைய Jaffna Gas Cooker YouTube தளத்திலே பார்த்து மகிழலாம். அற்புதமான பாடல், அற்புதமான இசை, அற்புதமான காணொளி. அந்த காணொளி தான் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. கட்டாயம் அனைவரும் பாருங்கள், பார்த்து ஆதரவு தாருங்கள்.
பாரதி வீதி சங்கிலி வைரவர் ஆலயம்னா நீங்கள் இருக்கிறது நல்லூர். அங்கே எப்படி உங்களுக்கு அந்த பாடல், அங்கே அந்த கோயிலுடைய வரலாறுகள் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அந்த மண் பிறந்த கனகரட்னம் அவர்களின் மூத்த மகன் ஸ்ரீ பாஸ்கரன் அவர்களினால் எங்களுடைய அப்பா பிறந்த மண்ணில் இருக்கின்ற குலசாமிக்கு இப்படி ஒரு பாடல் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்ட பொழுது நான் அந்த பாடலை உடனடியாக செய்து தாரேன் என்று சொல்லி அந்த ஆலயத்துக்கு சென்று அங்கே அந்த சூழ்நிலைகளை பார்த்து பெரியவர்களிடம் அந்த வரலாறை பெற்றுக்கொண்டு வந்து கூடிய பாகம் அச்சுவேலி பாரதி வீதி என்று சொல்லும் பொழுது அந்த ஆலயத்தை சுற்றி தோட்டங்கள் தான் நிறைய இருக்கின்றன. அந்த தோட்டத்தை பார்த்த வீச்சுக்கு எனக்கு ஆரம்பத்தில் எழுந்த வரி, "தோட்டவெளி அருகோடு கோவில் கொண்ட வைரவரே, நோட்ட விழியோடு எம்மை காத்தருளும் வைரவர்" என்று தொடங்கினார்.
ஓகே, ஓகே, நன்றி அண்ணா. இந்த பாடல் வந்து எங்களுடைய Jaffna Gas Cooker YouTube தளத்தில் வந்து இன்றைக்கு இரவு 7:30க்கு வெளியிடுறோம். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் பார்த்து வழமையாக எங்களுக்கு தார ஆதரவை இந்த பாடலையும் தாங்கோ. அதே நேரம் வந்து நாங்கள் அப்பா பாடலுக்கு பிறகு பாடல் செய்திருக்கிறோம், நிறைய பாடல். அந்த காணொளியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிடுற அடுத்த பாடலாக தான் இதை நான் பார்க்குறேன். அப்படி தானே அண்ணா? ஏன்னா நாங்கள் இடையில ஒரு ரெண்டு மூணு பாட்டு செய்திருந்தாலும், ஆனால் அந்த காணொளியாக இந்த பாட்டு தான் நாங்கள் அப்பா பாட்டுக்கு பிறகு உங்களோட வேலை செஞ்சிருக்கிறேன். சொல்லுங்க அண்ணா, ஏதோ சொல்ல வர்றீங்க. சொல்லுங்க.
அப்பா பாடலுக்கு அற்புதமாக காணொளி இயக்குனராக இருந்து அதை திறம்பட வெளிப்படுத்தி மக்கள் மத்தியிலே பெரும் ஆதரவை பெற்ற அன்பு தம்பி விமல்ராஜ் அற்புதமாக இயக்குனர் பணிகளை அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றார் இந்த யாழ் மண்ணிலே. இந்த காணொளியும், அதாவது அந்த சங்கிலி வைரவருடைய காணொளியும் அற்புதமாக அதை காணொளியாக்கியிருக்கின்றார். மிகவும் சிறந்த ஒரு படத்தொகுப்பு. அந்த காணொளி அருமையாக வந்திருக்கின்றது. அப்பா பாடலை போலவே இதுவும் அருமையாக இருக்கின்றது. இன்னும் இன்னும் படைப்புகள் அவர் எங்களுக்கு தர வேண்டும். அவருடைய இயக்கத்திலே யாழ்ப்பாணத்திலே நிறைய படைப்புகள் உருவாக வேண்டும். அதற்கு பெரும் ஆதரவு வழங்குவது எங்களுடைய அன்புக்குரிய தமிழ் பேசும் மக்களாகிய நீங்களே. அவருடைய யூடியூப் தளத்துக்கு இன்று இரவு 7:30 மணி அளவில் இந்த சங்கிலி பைரவருடைய காணொளி பாடல் வெளியிடப்படும்.
நன்றி அண்ணா, நன்றி. மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடைய படைப்புகளை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களுடைய Jaffna Gas Cooker YouTube சேனலில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, நாங்கள் நிறைய கதைக்க இல்லை. எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் மீண்டும் தொடர்ந்து எங்களுடைய படைப்புகளுக்கு ஆதரவு தாங்க. நன்றி.